அடக்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு உங்கள் கட்டுப்பாட்டை இழந்து அழுது முகமெல்லாம் கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் முகங்களில் இருக்கிற கண்ணீரை நான் துடைக்க போகிறேன். பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டிலே, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களில் இருந்து கண்ணீரை துடைத்து. பிரியமானவர்களே, கண்ணீர் வடிக்கிற மனிதர்கள் ஏராளம். நான் இப்படி ஒரு பாடலை எழுதினேன், கண்விழிகள் மூடும் வரை கண்ணீர்களும் குறைவதில்லை. ஆம், ஏதோ ஒரு வகையிலே நீங்களும் நானும் அழ வேண்டிய சூழல் இருக்கிறது. அழுகை கண்ணுக்குள் இருக்கலாம், நெஞ்சுக்குள் இருக்கலாம், ஆனால் கண்ணீராக வெளிப்படுவது எதனால் என்றால் அடக்கிக் கொள்ள முடியாத ஒரு பிரச்சனை என்ற அர்த்தம். ஒருவேளை இன்றைக்கு அடக்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு உங்கள் கட்டுப்பாட்டை இழந்து அழுது முகமெல்லாம் கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் முகங்களில் இருக்கிற கண்ணீரை நான் துடைக்க போகிறேன். உங்கள் அழுகைக்கான காரணத்தை கர்த்தர் இயேசு இன்றைக்கு பார்க்கிறார். கண்ணீரை துடைக்கிறார், கணக்கு வைக்கிறார். பதில் உண்டாவதாக. பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.